Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தை வந்து இன்றைக்கி உழவு அடிக்க போகிறோம். ஏற்கனவே பாதி அடிச்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ இன்றைக்கி லீவு, செவ்வாய்க்கிழமை ஆஃப், அதனால் இன்றைக்கி உழவு அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தோட்டம். ஃபஸ்ட்டு போய் வேலியெல்லாம் நிறையா இருந்துச்சு, அந்த வேலியெல்லாம் வெட்டினோம். குட்டி குட்டி செடியாக முளைச்சிருந்துச்சி, அதை பூரா எடுத்துட்டு அதுக்கடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் உழவு அடிக்க முடியும். ஏன்னா முள்ளாக இருக்குல்ல, அதனால். ஃப்ரெண்ட்ஸ், நான், மைசாப்பா, மைசானா, சித்தப்பா, நம்ம சித்தப்பா எல்லோரும் போய் வேலி வெட்டி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பூரா சுற்றி சுற்றி பறக்கணும். பிறக்கி முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி இந்த குட்டி குட்டி வேலி இருந்துச்சுல, அதை பூரா எடுத்து போட்டு இந்த காஞ்ச செடி இருந்துச்சா அதெல்லாம் தீய வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். சித்தப்பா தான் தீ வச்சார். நிறைய குட்டி குட்டி செடியாக முளைச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் கோடாலி வச்சு வெட்டினாங்க. வெட்டினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதான் முக்கிக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சித்தப்பா தான் வெட்டுவார், அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. குட்டி குட்டி செடியாக இருந்த உடனே அது பாருங்க, ஒரு செடி எத்தனை தடவை வெட்டிட்டு இருக்கான் பாருங்க. ஏன்னா செடி இது பூரா எடுத்தால் தான் அப்புறம் நம்ம உழவு அடிக்க முடியும். இல்லைன்னா முன்னே உள்ளக்க பூரா முள்ளாக கிடக்கும். விதைக்கும் போது ஒரு களை வெட்ட செய்யும்போது உள்ளக்க போகும்போதெல்லாம் முள்ளாக இருக்கும். அதனால தான் இப்போ சின்ன செடியெல்லாம் வெட்டி போட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து டில்லர் தான் அடித்தோம். நம்ம டக்கர் தான், நம்மளுக்கு மட்டும்தான் அடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விளப்பிட்டு அடிக்க முடியாதுல்ல, அதனால நம்மளுக்கு மட்டும் அடிச்சுக்கிறோம். இன்றைக்கி டில்லர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடித்தோம். இந்த சைடில் பூரா தீ வச்சுருக்கோம் பாருங்கள், காஞ்ச செடியாக இருந்துச்சு, அதை மட்டும் தீய வச்சு விட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், டில்லர் அடிக்கும்போது இந்த குப்பையெல்லாம் அப்படியே வரிசையாக எல்லாத்தையும் அரிச்சிட்டு போய் ஓரத்தில் வச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம வெயில், வெயிலுக்குள்ளே தான் அடிச்சிட்டு இருந்தோம்.
இது என்னது? நத்தை.
ஃப்ரெண்ட்ஸ், நத்தை இங்கே உழவு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பா இவன் நத்தை வரைக்கும் விளாண்டுக்கிட்டு இருக்கா இசானா. இது வேப்பம்பழம். இங்கே எல்லாம் பிறக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி என்னமோ பிறக்காம போட்டிருக்காங்க.
பிறக்கிட்டாங்கன்னா அதான் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கத்து புஞ்சையிலேருந்து வேப்ப மரம் இருக்குது. சரியான மரம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளைக்கு நிழல் இருந்துச்சு, அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக உழவு அடிச்சாச்சு. இப்போ வந்து கடைசியாக கொஞ்சம் குப்பை இருந்துச்சா, அதை தீ வச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லி சித்தப்பா தீ வச்சுக்கிட்டு இருந்தார். சித்தப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டில் எல்லா வேலையும் பார்ப்பாரு நமக்கு. இசானா பாருங்க, வேலை செய்கிற மாதிரி தான். துண்டு கோடாலி இழுத்துட்டே அலைஞ்சா. தீ வச்சோடனே வெயிலுக்கு அதுக்கும் காஞ்சிருந்துச்சா, தீ வச்சோடனே நல்லா பிடிச்சிட்டு friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Makisa Vlogs subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.